இயக்குனர் விக்னேஷ் சிவனுடன் நம்ம Ajith சார் கூட்டணி சேர்ந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா முதல்ல அறிவிக்கப்பட்டு அதன் பின்பு கதை பிடிக்காத காரணத்தினால அது டிராப் ஆச்சு. அதன் பிறகுதான் Magizh Thirumeni உடன் Ajith சார் கூட்டணி சேர்ந்து VidaaMuyarchi படத்தில் நடித்தாரு. அந்த படம் நேற்று உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ VidaaMuyarchi படத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கலவையான விமர்சனங்களுமே வந்துட்டு இருக்கு. விக்னேஷ் சிவன் இன்ஸ்டாவில் போட்டிருக்கும் ஸ்டேட்டஸ் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. Ajith சார் தாக்கும் வகையில தான் அந்த பதிவு இருக்கா அப்படின்னு பலருமே கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை பற்றிய ஒரு வாக்குவாதமுமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில 2 வருட காத்திருப்பிற்கு பின்பு நேத்து பாத்தீங்கன்னா VidaaMuyarchi திரைப்படம் உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்திற்கு நிறைய பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்தாலுமே ஒரு சில இடங்கள்ல படம் லேகிங்காக இருக்கு, ரொம்ப ஸ்லோவாக போகுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா படத்தை பார்த்த நிறைய பிரபலங்கள்ல ஒரு சில பிரபலங்கள் இதனை வெளிப்படையாகவே நம்ம AK விடம் சொல்லியிருக்காங்களாம். அதுல ஒருவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவருக்கு இந்த படத்துடைய ஸ்பெஷல் காட்சி போடப்பட்டிருக்கான். படத்தை பார்த்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சில இடங்களை ட்ரிம் பண்ண சொல்லியிருக்காராம். கண்டிப்பாக இதனை நீங்க ட்ரிம் பண்ணீங்கன்னா படம் விறுவிறுப்பாகவும் கண்டிப்பாக ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரியுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய கமெண்ட்ஸை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நிலையில படக்குழு பார்த்தீங்கன்னா முழுநீள படமாகவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் சொன்னது போலவே படம் அந்த இடங்கள் எல்லாம் லேகிங்காக இருக்கு அப்படின்ற கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.